அவருடைய கண்கள் நம்மை பார்த்து கொண்டே இருக்கும். அவர் நமக்கு தீங்கு நாள் ஏற்படும் பொழுது இக்கட்டு நாளிலே அரணான கோட்டையாக இருக்கின்றார். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நம்ம ஒவ்வொருவருக்கும் ஒரு இக்கட்டு நாளுன்னு ஒரு நாள் வரும். நாம எண்ணி இன்னைக்கு யார் மூஞ்சில முழிச்சனோ, இன்னைக்கு எப்படி எழுஞ்சனோ தெரியலையே, இவ்வளோ கஷ்டமா இருக்கே அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு இக்கட்டு நாள். தாவீது சொல்லும்போது, தீங்கு நாளிலே என்னை அவர் தம்முடைய கூடாரத்தின் மறைவிலே வைத்திருக்கிறார் என்று சொல்லி, அப்படி இக்கட்டு நாள் வரும்பொழுது நம்மை எப்படி காத்துக்கொள்வார் என்று மீ நாகூம் தீர்க்கதரிசி சொல்லும் பொழுது சொல்லுகிறார். நாகூம் என்பதற்கு கம்ஃபர்டர் என்ற அடையாளமாம், அர்த்தமாம். பிரியமானவர்களே, எப்படி நம்ம கம்ஃபர்ட் பண்ணுவார்னா, ஏழாவது வசனத்திலே முதலாவது அதிகாரத்திலே, கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். எவ்வளவு அழகான மூன்று காரியங்களை இங்க சொல்லுகிறார் பாருங்க. முதல்ல கர்த்தர் நல்லவர். God is good all the time. நம்ம தான் இப்படி அப்படின்னு மாறிட்டே இருப்போம். ஆனா கர்த்தர் எப்பொழுதும் நல்லவராகவே இருக்கின்றார். அவருடைய கண்கள் நம்மை பார்த்து கொண்டே இருக்கும். அவர் நமக்கு தீங்கு நாள் ஏற்படும் பொழுது இக்கட்டு நாளிலே அரணான கோட்டையாக இருக்கின்றார். அப்போ he is my shield. அதுவும் எப்படி அரணான கோட்டை என்னும் போது it's a great shield. அந்த ஷீல்டை தாண்டி வர முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கோட்டையாக இருக்கிறார். எனக்கு எதிராக எழும்பி வருகிற ஆயுதம் வாய்க்காமல் போகும். ஒரு வழியாய் வருவார்கள், ஏழு வழியாய் திரும்பி போவார்கள் என்று பார்க்கின்றோம். அரணான கோட்டை, அவர் நல்லவர், அவர் அரணான கோட்டை. மூன்றாவது அவர் சொல்லுகிறார், தம்மை நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார் என்று சொல்லி. நாம விசுவாசிக்கணும், அவரை நம்பி ஜீவிப்போம், கர்த்தரையே நம்பி ஜீவிப்போம். கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும், கைவிடா காத்திடும் பரமன் அவர். அப்படிப்பட்ட ஒரு தேவன் நமக்கு இருக்கும் பொழுது பிரியமானவர்களே, நாம் பாடிக்கொண்டே செல்ல வேண்டும். நான் நம்பியே ஜீவிப்பேன் ஆண்டவரே, கர்த்தரை நம்பியே நான் ஜீவிப்பேன், அவர் நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார் என்று சொல்லி. அதே அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்திலே சொல்லுகிறார், கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், அவர்கள் சம்பூர்ணம் அடைந்து அநேகராய் இருந்தாலும் அறுப்புண்டு போவார்கள். யாரு? நமக்கு எதிர வருகிறவர்கள் அநேக மக்களா இருக்கலாம், பெரிய கூட்டமா இருக்கலாம், சம்பூர்ணம், அதாவது வெல்தி பீப்புளா கூட இருக்கலாங்க. ஆனா அதை கண்டு நீங்க பயப்பட வேண்டாம். அவன் ஒழிந்து போவான். உன்னை நான் சிறுமைப்படுத்தினேன், இனி உன்னை சிறுமைப்படுத்தாதிருப்பேன். நான் உன் மேல கோபம் கொண்டேன், உன்னை சிறுமப்படுத்தினேன், ஆனா இனி உன்னை சிறுமப்படுத்த மாட்டேன். ஏன்னா அவரை நம்பி நாம ஜீவித்து கொண்டு இருக்கிறபடினாலே கர்த்தரை நம்புகிறவர்கள் நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார். கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டையாக இருக்கின்றார். பிரியமானவர்களே, இதை யாரை குறித்து சொல்லுகிறார் என்று பார்க்கும்பொழுது நினிவே பட்டணத்தாரை குறித்து எச்சரிப்போடு சொல்லுகிறார், கோபத்தோடு சொல்லுகிறார். ஆனாலும் அவர்கள் மனம் திரும்பாத காரணத்தினாலே நினிவே பட்டணத்தை அவர் தண்ணீரினாலே அழித்து போட்டு விட்டார் என்று இந்த வேத வேதத்திலே பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, நாம பின்வாங்கி போகாமல் கர்த்தர் நல்லவர், அவர் அரணான கோட்டை எனக்கு இக்கட்டு நாளிலே, அவர் தம்மை நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார் என்கின்ற நிச்சயத்தோடு தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நீர் எங்களை நம்பி இருக்கிறீர். நீர் எங்களுக்கு அரணான கோட்டையாய் இருக்கிறபடினாலே, நீ நல்லவராய் இருக்கிறபடினாலே எங்களை தாழ்த்தி ஆண்டவரே, நாங்க இக்கட்டு நாளை இனி காணாதபடிக்கு சிறுமைப்படுத்தின நாட்களுக்கு பதிலாக ஆண்டவரே எங்களை ஆண்டவரே மகிமையின் நாட்களுக்குள்ளாக கொண்டு செல்லும்படியாக இயேசுவின் பாதத்திலே விழுந்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.